வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் வந்து சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில், அறிவியல் சார்ந்த இந்திய வேத ஜோதிட முறையில் எந்த விதத்திலும் மூட நம்பிக்கைக்குள்ள போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். எப்படி நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்மா நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம பிறந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தின் தன்மை பொறுத்து அமைகிறது. ஏன் வந்து நம்மளோட ஜாதகம் வந்து blue print of our karma அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். அதுல அந்த கோச்சார டிரான்சிட் அஸ்ட்ராலஜி என்று சொல்லப்படுகிற கோச்சார ஜோதிடம், குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி எத்தகைய ஒரு தாக்கத்தை மனித வாழ்க்கையில் கொடுக்க போகிறது, எது மாதிரி ஒரு விஷயத்துக்கு ஃபோக்கஸ்லேருந்து இன்னொரு ஃபோக்கஸ்க்கு மாறப்போகிறது, அதோட டைம் லைன்ஸ் என்ன, எத்தகைய ஒரு மாற்றத்தை நம்ம எதிர்பார்க்கலாம், ஃபோக்கஸ் எங்கே மாறும், கடவுள் நமக்கு என்ன மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்கிறார் அப்படிங்கிற அமைப்பெல்லாம் நம்ம வந்து துல்லியமாக எந்தவித மூட நம்பிக்கையில் போகாமல் நம்மளுடைய சேனலை இந்திய வேத ஜோதிடம், சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி அறிவியல் சார்ந்த முறையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். மூடநம்பிக்கையில் போகாமல் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த வீடியோல Viruchiga ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆங்கில புத்தாண்டு எத்தகைய ஒரு புத்தாண்டாக இருக்க போகிறது, மா ஜனவரி மாதத்திலிருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்க போகிறது என்று பார்க்கும் பொழுது, முதல் நாலு மாதங்கள் வந்து ஒரு மாதிரியான ஒரு கிரக அமைப்பும், மே மாதத்திலிருந்து ஒரு மாறுபாடான கிரக அமைப்பும் உள்ளது. ஏனால் மார்ச் கடைசி ஏப்ரல் மாதம் நிறைய நல்ல பயிற்சிகள் உண்டு. சனி பயிற்சி உண்டு, ராகு கேது பயிற்சி உண்டு, குரு பயிற்சி உண்டு. ஸோ அத்தகைய பயிற்சிகள் வந்து எத்தகைய ஒரு தாக்கத்தை வந்து Viruchiga ராசிக்காரர்களுக்கு விட போகுதுங்கிறது நம்ம டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலுக்கு வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முதல் நாலு மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஏப்ரல் மாதம் வரைக்கும் இருபத்தி நாலு இருந்தக்கூடிய அமைப்பே தொடர்கிறது. அதாவது Viruchiga ராசிக்கு குரு ஏழாம் இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறார், நாலாம் இடத்துல ராகுவும் நாலாம் இடத்துல சனியும் அஷ்டாஷ்ட சனியாக தொடர்கிறார். ஐந்தாம் இடத்துல ராகுவும் பதினொன்றாம் இடத்துல கேதுவும், கேது குரு பார்வையுடன் தொடர்ந்து இருக்கிறார். இத்தகைய ஒரு தாக்கம் எப்படி கொடுத்ததுன்னு பாத்தீங்கன்னா, வேலை விஷயம், தொழில் விஷயத்துல அதிகமான ஃபோக்கஸ் கொடுத்தது. தாயார், வீடு, இடம் அது மாதிரி விஷயத்துல வந்து நாலாம் இடத்து சனி ஆட்சி பலத்தோடு இருந்து பல விஷயங்கள் குழப்பத்தையும் பல அலைச்சல்கள் முயற்சிகள் கொடுத்தது. இடம் சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயத்துல பயங்கரமான ஃபோக்கஸ் கொடுத்து கடந்த ஒரு ஒன்றரை வருஷமாக Viruchiga ராசிக்காரங்க தொழில் விஷயத்துல ஈடுபட்ட விஷயங்கள் பாத்தீங்கன்னா அதை எப்படி மேலே கொண்டு வர முடியும், எப்படி சமாளிக்கிறது, ஒரு விஷயத்தை சரி செஞ்சா இன்னொரு விஷயம் சரியில்லாம போயிடுது, எல்லாம் செய்து ஒரு கரை கட்டுறக்குள்ள போதும் போதும்னு ஆயிருங்கிற மாதிரி பயங்கரமான ஃபோக்கஸும் எஃபோர்ட்ஸும் போட வைத்தது நம்மளோட தொழில் வேலையில. யாருக்கு? Viruchiga ராசிக்கு. ஏன்னா நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பத்தாம் பார்வையாக ராசியே பார்த்து பத்தாம் இடத்தையும் பார்த்து நம்மளுடைய கர்மகாரகன் என்று சொல்லப்படுகிற சனி வந்து நம்ம என்னென்ன கர்மங்கள் செய்யணும், ஒரு விஷயத்தை பெறுவதற்காக என்ன முயற்சிகள் எடுக்கணும், அதிகமான வேலை பளு, அதிகமான ஃபோக்கஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து இருந்துட்டு இருந்தது. இப்போ வந்து மார்ச் ஏப்ரலுக்கு அப்புறம் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ் மாறுது. ஐந்தாம் இடத்துக்கு வேணுங்கிற குரு ஐந்தாம் இடத்துக்கு போகக்கூடிய சனி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்து ஓரளவுக்கு அந்த அளவுக்கு கடுமையாக போராட வேண்டியதில்லை, ஓரளவுக்கு லாபங்கள் வர ஆரம்பிச்சு விட்டதுங்கிற மாதிரி ஒரு நல்ல அமைப்பு. அதே சமயத்துல புத்தககாரகன் என்று சொல்லப்படுகிற பூர்வீக விஷயத்துக்குள்ள சனி போவதனால சில குழந்தைகளுக்காக சில மெனக்கெடுதல், அவங்களுக்கு செலவு பண்றது, அவங்களுடைய படிப்புக்காக கரியருக்காக சில உத்வேகமான சில முடிவுகள் எடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் சுப செலவுகள் வருமே ஒழிய தொழில மேன்மை பெறக்கூடியங்கிறதா ஒரு குட் நியூஸ் ஃபார் Viruchiga ராசிக்காரர்கள். அதே சமயத்துல குழந்தை பேறு பெற்றிருக்கிறவங்களுக்கு அதுல பெரிய முயற்சி எடுத்து அதுக்கப்புறம் ஓரளவுக்கு நல்ல பலன் பெறுவது, சொசைட்டில ஸ்டேட்டஸுக்காக சில விஷயங்கள் பண்ணிக்கிறது, அது மாதிரி சில நல்ல ஒரு சேஞ்ச் ஆஃப் ஃபோக்கஸ் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. பிஸ்னஸ் ஓரளவுக்கு ஸ்டெபிளைஸ் ஆகக்கூடிய அமைப்பு, வேலையில ஒரு நல்ல தன்மையில போய் கொஞ்சம் முதல்ல இருந்ததோட கொஞ்சம் ஸ்திரத்தன்மை உள்ள ஒரு வேலையிலையோ ஒரு ப்ரொஃபைலையோ மாறக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு Viruchiga ராசிக்காரருக்கு உண்டு. அதே மாதிரி குரு வந்து மாறுறது ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு ஏப்ரல் மே மாதம் மாறுவதும் நல்ல தப்பு இல்லை. குரு என்னதான் குரு ராசியை பார்க்காமல் மாறினாலும் தன் வீடாகிய இரண்டாம் இடம் குடும்பம் வாக்கு தனஸ்தானத்தை குரு பார்ப்பது மிகவும் நன்று. கேஷ் ஃப்ளோ இம்ப்ரூவ் ஆகும். குடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் சுமூகமான சூழ்நிலை போகும். வரவேண்டிய பணம் வசூலாகும். இப்ப இருக்கக்கூடிய ஒரு நெருக்கடியான கே கேஷ் ஃப்ளோ இஷ்யூஸ், பண நெருக்கடியெல்லாம் கொஞ்சம் நீங்கி நல்லா இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஒரு பூர்வீக ப்ராப்பர்ட்டி, ஏதோ ஒரு நம்மளோட முதல் இன்வெஸ்ட் பண்ண ப்ராப்பர்ட்டி மூலமா ஒரு ஆதாயம் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன்னா எட்டாம் பாவத்திலிருந்து குரு செயல்படுகிறார் இல்லைங்களா? ஸோ ஒரு அன்ஏர்ன் இன்கம் மூலமாக நம்ம போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் பல மடங்கு வந்து அந்த காசு வந்து அதுல சில பிரச்சனைகள் சால்வ் பண்ணிக்கிட்டு சில ஆதாயம் பெறக்கூடிய அமைப்பு Viruchiga ராசிக்காரருக்கு உண்டு. Star stock market, share market, கூட்டு தொழில ஒரு இன்வெஸ்டரா இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு ரிட்டர்ன்ஸ் கொஞ்சம் நல்லா வரக்கூடிய அமைப்பு இருக்கு. ஸோ அது மாதிரி ஒரு நல்ல அமைப்பு இருக்கக்கூடிய அமைப்பு. என்னதான் குரு அஷ்டமத்துல போனாலும் ரெண்டாம் இடத்துக்கு கனெக்ட் ஆகி பண விஷயம் தன விஷயத்துல அருமையான ஒரு போக்குவரத்து கொடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் வரைக்கும் கொஞ்சம் இக்கட்டான அப்படி ஒன்றும் தன லாபங்களும் பண புழக்காட்டும் சொல்லிக்கிற மாதிரி இல்லைங்கிற ஒரு விஷயங்கள் மாறி ஒரு நல்லாவே ஃப்ரீ ஃப்ளோ ஆஃப் கேஷ் வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ராகு நாலாம் இடத்துக்கு வந்து தாயார் உடல்நலத்தை கொஞ்சம் கெடுக்க நேரினாலும் குருவின் பார்வை வந்து நிவர்த்தியாகி இடம் இடம் சார்ந்த விஷயத்தினால சில ஆதாயம் பெறக்கூடிய அமைப்புகள் உண்டு. குறிப்பா ராகு திசை நடக்கிறவங்க குரு பார்வையில் இருக்கக்கூடிய ராகு கோச்சாரத்தில் இருக்கிறதுனால நல்ல லாபங்கள் உண்டு.
ஆஹ் கூட்டு தொழில், வெளிநாடு போகணும் செட்டில் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு விசா கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வெளிநாட்டிலே இருக்கிறவங்களுக்கு பர்மனன்ட் சிட்டிசன் சிட்டிசன்ஷிப் ஆகக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ Viruchiga ராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபது குறிப்பாக சொல்ல போனால் ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் அருமையான மாற்றங்கள் நிறைந்த ஒரு பிளசன்ட் சர்ப்ரைஸ் நிறைந்த ஒரு ஆண்டாக தான் நாம் எடுக்கக்கூட வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன்னா குரு அஷ்டமத்துல போறது வந்து தவறு இல்லை. தன் வீட்டை தன்னை பார்ப்பது பலம் என்றதுனால தனுசை பார்ப்பது நல்ல ஒரு விஷயம். ராகு நாலாம் இடத்துக்கு வருவது நல்ல விஷயம். நாலாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு சனி போறதும் தவறு இல்லை. குரு வீட்டுக்கு தான் போறார். அதே சமயத்துல கேது பதினொன்னாம் இடத்துல இருந்த கேது பத்தாம் இடத்துக்கு போய் சில தொழில்ல சில யூகங்கள், சில சில ரிஃபைன்மெண்ட், சில விஷயங்களை செய்யக்கூடிய அமைப்புகள் உண்டு. தொழில் மேன்மை வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ எப்படி பார்க்க போனாலும் மாணவர்களாக இருந்தாலும் சரி, இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு சாதகமான பலன். மாணவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜ் அட்மிஷனுக்காக வெளி மாநிலம் மாறி போறது, ஒரு வெளி மாவட்டத்துக்கு போய் படிக்கிறது, ஸ்கூல்ல ஒரு இடத்துல ஸ்கூல்ல இருந்து இன்னொரு ஸ்கூல் மாறுறது, நல்ல ஒரு இடத்துக்கு மாறுறதுங்கிற மாதிரி அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. டிரான்ஸ்ஃபரபிள் ஜாப் இருக்கக்கூடிய Viruchiga ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு டிரான்ஸ்ஃபரிங், எதிர்பார்க்கக்கூடிய போஸ்டிங், எதற்காக எதிர்பார்க்கக்கூடிய லொகேஷன் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ Viruchiga ராசிக்காரருக்கு என்னதான் குரு ராசியை பார்க்கலைனாலும் நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அவரோட ஓன் வீடாகிய தனுசை பார்ப்பது அருமையான விஷயம். நாலாம் இடத்தை பார்த்து இடம் இடம் சார்ந்த விஷயத்திலேயே நல்ல மேன்மையை கொடுக்கிறார். வீடு, வண்டி, வாகனத்திலையும் ஒரு மேன்மை கொடுத்து அதுலேயும் ஒரு புதுப்பித்தல், ஒரு வசதிப்படுத்திக்கிறோம், அது மாதிரி விஷயங்கள் கொடுக்குது. இதுக்கெல்லாம் ஏற்ற வருமானத்தையும் கொடுக்க போகிறார். அதே சமயத்துல ஐந்தாம் இடத்துல சனி வந்து குழந்தைகளுக்கு விஷயமாக சில முன்னேற்றத்துக்காக சில வாழ்க்கையில வகுத்து கொடுக்கக்கூடிய அமைப்பு, முயற்சிகள் எல்லாமே கொடுத்து ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் அமைந்த ஒரு ஆண்டாக, குறிப்பா சொல்ல போனா மே மாதத்துக்கு அப்புறம் வரக்கூடிய அமைப்பு வந்து ஒரு அருமையான அமைப்பாக Viruchiga ராசிக்காரர்களுக்கு இருக்கு. இது ஒரு பொதுவான பலனே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் தசாபுக்திகள் எப்படி போய் கொண்டிருக்கிறது, நீங்க கேட்ட நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்களா, அனுஷ நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்களா, விசாக நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்களா பொறுத்து என்ன தசைகள் இப்ப போயிட்டு கொண்டிருக்குன்னு பார்த்து, அது நீங்க என்ன லக்னத்துல பிறந்திருக்கீங்க, அந்த லக்னத்துக்கு என்ன தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, அது எப்படி இருக்குது, அந்த வைத்து இந்த கோச்சார அடிப்படையில இருக்கக்கூடிய இந்த சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி எப்படி ஒரு தாக்கத்தை கொடுக்க போகிறதுங்கிறத சயின்டிபிக் முறையில பார்த்து துல்லியமான long term and short term future எப்படி இருக்க போகுதுன்னு நம்ம பார்க்கலாம். இது ஒரு பொதுவான பலன்கள் நீங்க புரிஞ்சு கொள்ளணும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.